சோனவாதிகள், சொர்க்கலோகத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்க போறாங்க எல்லா நபிமார்களுமே. ஆனால் இந்த உம்மத்தினுடைய கவலை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. எல்லா உம்மத்தினுடைய அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவனையும் கூட ஒரு அடியானையும் சொர்க்கத்திலே கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும், அதற்கு இந்த ரமலான் துணை நிற்க வேண்டும் என்று அவர்கள் மிகவும் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு சிந்தனையும் வாழ்வினுடைய ஒவ்வொரு பகுதியும் இந்த சமூகத்தை குறித்தே இருந்திருக்கிறது என்பதற்கு நீண்ட சான்றுகள். அவ்வளவு கிருபையான ஒரு நபியாக இருந்ததால் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரஊஃபுர் ரஹீம் என்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ரஊஃபுர் ரஹீம், அருளாளர், கிருபையாளர் என்று குறிப்பிடுகிறான். எனவே இப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை மிகவும் கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள், அதை வரவேற்றிருக்கிறார்கள், அதை சிறப்புப்படுத்தி இருக்கிறார்கள்.
அது
தன்னை விட்டும் அகலுகிறது என்று சொன்னால் கவலைப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் ஹதீதுகளில் பார்க்க முடிகிறது. எனவே அருமையான சங்கையான பெருமக்களே, இந்த சங்கையும் புனிதமும் மகத்துவமும் மாண்புமிக்க இந்த ரமலான் வருகை தந்திருக்கிறது. இரண்டாவது நாள், ஒரு நாள் முடிந்து இரண்டாவது நாள் துவங்கி இருக்கிறது. இந்த நாட்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதில் குறிப்பாக தராவி தராவீஹ் தொழுகை என்பது மிக ஒரு இந்த மாதத்திற்கு மாத்திரமே சொந்தமான இபாதத். வித்ரு இந்த மாதத்துக்கு சொந்தமானது இல்லை. வித்ரு எல்லா காலங்களிலும் உள்ளது. நம்ம வித்ரு தொழுகிறோம், எல்லா காலங்களிலும் உள்ளது. இன்னும் சொல்ல போனா நாம் ஷாபி மதாபை சார்ந்தவர்கள். ஹனபி மதாபை பொறுத்தவரை வித்ரு என்பது வாஜிபு, எல்லா காலங்களிலும் வாஜிபு. இஷா தொழுத பிறகு அவங்க வித்ரு தொழணும், அவங்க மேல கடமையானது. வித்ரு வாஜிபுன்னு தான் அதுக்கு சொல்லுவாங்க. ஹனபி மக்கள், ஹனபி மதாபை சார்ந்தவர்கள் வித்ரு தொழுகை வெறும் வித்ருன்னு சொல்றது இல்லை, வித்ரு வாஜிபு என்றுதான் குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த தராவீஹ் மாத்திரம்தான் எல்லா ரமலானுக்கு மாத்திரமே சொந்தமாக இருக்கிறது. மற்ற இபாதத்துகளை பாருங்க, இந்த ரமலானுக்கு மட்டும் சொந்தம் சொல்ல முடியாது. குர்ஆன் ஓதுறது இருக்குது, எல்லா காலங்களிலும் ஓதலாம். சலவாத் தராவீகை நீங்க வேற ஏதாவது காலங்களை தொழ முடியுமா? எனவே இந்த தராவீகை சரியான முறையில் நம்ம தொழணும். அது இருபது ரக்காத்து தான். இப்ப அதற்கான சான்றுகள் இங்க வைத்துக்கிட்டு பிரச்சனையை விமர்சனம் செய்து கொண்டு அதுக்கு தெளிவான விளக்கங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த தராவீஹ் இருபது ரக்காத்துக்கள் தொழப்பட்டிருக்கிறது என்று ஹதீதுகளிலே தெளிவா இருக்குது. உமர் ரலியல்லாஹு தஆலா ஜமாத்தை கொண்டு வந்தாங்க, ஆனால் இருபது ரக்காத்து தொழுதார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஹதீதுகளில் தெளிவான இபாரத்துகள் பதிவாகி இருக்கிறது. ஹை, அப்படிப்பட்ட இந்த புனிதமான இபாதத்தை நாம் தராவீகை சரியான முறையில் என்ன செய்யணும்? எல்லாரும் இந்த இருபது ரக்காத்துக்களை அழகான முறையில் தொழணும். இந்த ரமலானில் தான் ஷாஃபி மத்ஹபை சார்ந்தவர்களுக்கு வித்ரு தொழுகை ஜமாத்து சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. மற்ற காலங்களில் ஜமாத்து சுன்னத்து இல்லை, நமக்கு ஜமாத்து சுன்னத்தாக்கப்பட்ட அது ஒரு விசேஷம். வித்ரு எல்லா காலங்களிலும் உள்ளது என்றாலும் கூட ஜமாத்தாக தொழுவது என்பது அது நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வித்ரு ரமலானினுடைய பாதியிலிருந்து அந்த வித்திரிலே குனூத்து ஓதுவது என்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சில சில சிறப்புகள் எல்லாம் இந்த மாதத்திற்கு என்றே தனியாக இருக்கிறது. அவைகளை எல்லாம் யாம் எந்த அளவுக்கு பேணுகிறோமோ அந்த அளவுக்கு இறைவனுடைய நெருக்கத்தை பெற முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நாளை மறு உலகத்தில் அல் குர்ஆனு ரமலானும் அல் குர்ஆனு ஒஸ்ஸௌமு, குர்ஆனும் நோன்பும், ரமலானிலே நாம் பிடிக்கக்கூடிய நோன்பும் யஷ்ஃபஆனி லில் அப்தி, ஒரு அடியானுக்காக ஷஃபாத்து செய்யும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே குர்ஆனும் சரி, நாம் நோற்கக்கூடிய நோம்பும் சரி, இந்த ரமலானும் சரி, நமக்கு சாட்சி சொல்லணும், ஷஃபாத்து செய்யணும். அதற்கு நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். இந்த ரமலானை கண்ணியப்படுத்த வேணும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க கண்ணிய அவங்களே கண்ணியப்படுத்துறா நாம எந்த அளவுக்கு வரணும்? நமக்கு உள்ள மாதத்தை அவர்கள் கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் நாம் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த வேண்டும்? எனவே இதை கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி மேன்மைப்படுத்துவதன் மூலமாக இறைவனுடைய நெருக்கத்தை பெற முடியும். கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை பெற முடியும். எனவே அதற்கு இது துணையாக இருக்கும் என கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் நாம் விரிவான ஒரு உரையை வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா அதற்கு தௌஃபீக் செய்யட்டும். இந்த நாம் கேட்ட செய்திகளின் வழியாக செயல்படுவதற்கும் உண்மையான மோமின்களாக சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையில் உறுதியாக நின்று வாழ்வதற்கும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி.